அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த மஞ்சப்பொடி மாமா பையன் சாட்டை துரைமுருகன் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி ஒரு அவதூறான ஒரு பாட்டை மேடையில் அரங்கேற்றி அவன் பாட பாட கீழே இருக்க பைத்தியம்லாம், அதாவது சீமான் காளியம்மாள் போன்ற பைத்தியங்கள்லாம் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த பையன் என்ன பண்ணிவிட்டான், பாடிட்டு போய் எங்கேயோ போய் பதுங்கிட்டான். காவல்துறையும் போய் தூக்கிடுச்சு. அதை தூக்கி எல்லாம் பிரச்சனைலாம் முடிஞ்சு எல்லாம் வெளியிலே வந்துட்டான். அது ஒரு விஷயமா இருக்கட்டும், வெளியிலே வந்துட்டாப்புல. உடனே எப்படி நீ சாட்டை துரைமுருகனை அரெஸ்ட் பண்ணலாம் அந்த பாட்டு பாடினதுக்கு அப்படின்ட்டு இந்த சீமான் அப்படிங்கிற ஒரு குணப்படுத்த முடியாத ஒரு பைத்தியம் அது ஒரு பக்கம் பாடுது. இதுலேருந்து நம்ம தோழர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்களே, இவ்வளோ பண்ணுறாங்களே, இவ்வளோ அவதூறாக பேசுகிறாங்களே, கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க, கலாய்க்கிறாங்க அப்படிங்கிறாங்களே, ஏன் இந்த அரசு வந்து இன்னும் சும்மா இருக்குது, ஏன் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சும்மா இருக்காரு அப்படின்ட்டு நீங்களாம் எல்லாருமே நினைப்பீங்க. நான் உட்பட அப்படி தான் நினச்சேன். அது வந்து நம்ம அப்படி நினைக்கிறது தவறு. நமக்குள்ளே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தெளிவு வந்தாகணும். அந்த தெளிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நாகரிக அரசியல். அடாவடி அரசியல் பண்ணலாம், உங்களை மாதிரி பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அப்புறம் ஆயிரம் அந்த செங்கண்ணன் அப்படின்னு ஒருத்தர் அந்த ஒரு மேடையில் எழுந்திரிச்சு சேர்லாம் தூக்கி அடித்து உடைச்சாரு நாம் தமிழர் மேடையில். அந்த மாதிரி ஆயிரம் செங்கண்ணன்கள், லட்சக்கணக்கான செங்கண்ணன்கள் இருக்காங்க. ஆனால் நமக்கு நாகரிக அரசியல். இவனுங்க நம்மளை பேசுகிறதே எதுக்குன்னா, இவனுங்க பப்ளிசிட்டி ஆக, ஃப்ரீயாக பப்ளிசிட்டி, எது காசு செலவு பண்ண தேவையில்ல. நல்ல நாளே காசு செலவு பண்ண மாட்டாங்க. பணத்தை வந்து பிடுங்கி தான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்லை, செலவு பண்ணி பழக்கம் இல்லை. அந்த மாதிரி இந்த பயலுக என்ன பண்ணுறது, நம்மளை வந்து நோண்டிக்கிட்டே இருக்கிறது. திமுக இப்படி, கலைஞர் இப்படி, ஸ்டாலின் இப்படின்ட்டு. ஆனால் இதெல்லாம் நம்ம என்ன தெரியுமா பண்ணோம், இப்படி தொடச்சி விட்டு போய்கிட்டே இருக்கணும் இந்த பைத்தியம்லாம். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் குணப்படுத்த முடியாத பைத்தியம். இது இடும்பாவனம் கார்த்தி அப்படிங்கிற ஒரு பைத்தியம், காளியம்மாள் அப்படிங்கிற ஒரு பைத்தியம், மஞ்சப்பொடி மாமா பைய அப்படிங்கிற ஒரு பைத்தியம், ஹூமாயூன் அப்படிங்கிற ஒரு பைத்தியம். இந்த பைத்தியம்லாம் என்ன தெரியுமா, சோசியல் மீடியாவில் உட்காந்து கத்திக்கிட்டு கிடக்கும், ஏதாச்சும் ஒரு மேடையை போட்டால் கத்திக்கிட்டு கிடக்கும். இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்காதான் லாக்கி. இப்போ இவங்களுக்கு என்னன்னா, அதிமுக ஒதுங்கிருச்சு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில். திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி இருக்குது, பாமகவுக்கு சப்போர்ட் பண்ணுற பாஜக, தேமுதிக இவங்கெல்லாம் இவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இவரோட எண்ணம் அதாவது திமுகவுக்கு ஈக்குவலாக அப்படி காமிச்சிக்கிறாங்களாமா. இப்படியே திமுகவை விமர்சித்து, இப்போ அவன் இறந்து போன ஒரு கலைஞர் அவரை விமர்சித்து இவனுங்க வந்து இவங்களுக்கு ஈக்குவலாக காமிச்சிக்கிறாங்களாமா. தம்பி நீ ஈக்குவலாக காமிச்சாலும் சரி, இப்போ ஒன்று சொல்கிறேன், நீ ஈக்குவலாக காமிச்சாலும் சரி, ஈக்குவல் இல்லாமல் காமிச்சாலும் சரி, ஏன்னா திமுககாரன் மயிருக்கு கூட நீ சமமாக மாட்ட. நாம் தமிழர் கட்சி சீமான் அப்படிங்கிற ஒரு பைத்தியம் கலைஞரை பற்றி அவ்வளோ அவதூறாக பாடுது, மஞ்சப்பொடி மாமா பையங்கிற பாடுறான். இவங்க ரெண்டு பேருமே கலைஞரோட கால் முடிக்கி சமமாவாத ஒரு பைத்தியங்கள். இந்த பைத்தியங்களை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இதுக்கு ஆஸ்பத்திரியில் போனாலும் அடித்து துரத்தி தான் விடுவாங்க. நம்மளாலே எதுவும் பண்ணவும் முடியாது. ஏன்னா பைத்தியத்தை நம்ம என்ன போய் பண்ண முடியும்? ஆ நீ பாட்டுக்கு கத்திக்கிட்டே இரு. சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு வாய் வலிக்குமா வலிக்காதா? அந்த மாதிரி சூரியன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். நாய் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி சீமானும் அதை சுற்றி விடல அல்லங்கைகளும். இந்த அல்ல கைகளுக்கு கடைசி வரைக்கும் குறைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான், நம்ம போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒன்று பாருங்களேன், இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, இவ்வளோ தமிழுக்காக இவ்வளோ பண்ணுறாங்கல்ல, நீ ஈழத்தமிழர்கிட்ட குடியுரிமை வாங்கி தரேன்ட்டு இந்தியாவில் எவ்வளோ பணம் போட்டிருக்க, எவ்வளோ நியூஸ் வருது, எவ்வளோ பார்க்குறோம். நான் அந்த அம்மா கர்நாடகாவில் அந்த விஜயலட்சுமி அப்படி அந்த அம்மாவை எவ்வளோ கதற விட்டுருக்க. ஃபஸ்ட்டு உன் குண்டியை பாரு திரும்பி, அப்புறமேல அடுத்தவன் குண்டியை பார்க்கலாம். சீமான் பைத்தியம். அதனால் தோழர்களே, நீங்கள் இந்த பைத்தியம் பேசுகிறதெல்லாம் தயவுசெய்து வந்து கணக்கில் வச்சுக்காதீங்க, எதையுமே கண்டுக்காதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். இவங்க வந்து நம்மளை சுரண்டிக்கிட்டு எப்படி எப்படி காமிச்சிக்கிறாங்க, திமுகவுக்கு எதிர்க்கிறது நாங்கள் தான், திமுகவுக்கு எதிர்கட்சி நாங்கள் தான் அப்படின்ட்டு மயிறு கூட சமமாக மாட்டாங்க அப்படின்ட்டு இதெல்லாம் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க. நம்ம வேலையை பாருங்கள். நம்ம வேற ஒரு ஜோனில் ஓடிட்டுருக்கோம். இவனுங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி ஓடிட்டு இருக்கானுங்க. நம்மக்கிட்ட செருப்பை கழட்டி அடிச்சு போடுவாங்க, பார்த்துக்கோ பைத்தியங்களா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.